அஸ்ஸலாமு அலைக்கும். Nikah Elite தளத்துக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். சிறந்த வாழ்க்கை துணைக்கான வரன்களை தேடுகிறீர்களா? இருக்கவே இருக்கு Nikah Elite பிரீமியர் தளம். உலகமெங்கும் வாழும் முஸ்லிம்களுக்கான நம்பகமான பிரீமியர் தளம். உங்களுக்கான சிறந்த சரியான துணையைச் சேர நீங்கள் விரும்பினா Nikah Elite தளத்தில் ரெஜிஸ்டர் பண்ணுங்க. Nikah Elite சிறப்பான நல்லதொரு திருமண சேவையை நடத்தி வர்றாங்க. Nikah Elite மூலமாக நாங்கள் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறோம். இலவசமாக வரன் தேடுபவர்கள், கட்டணம் செலுத்த விரும்பாதவர்கள் தயவு செய்து எங்களை தொடர்பு கொள்ள வேண்டாம். நாங்கள் நடுத்தர, உயர்தர, பிரீமியம், VIP குடும்பங்களுக்கு மட்டுமே திருமண சேவையை வழங்குகிறோம். நல்ல வரன் அமைய Nikah Elite தளத்தில் ரெஜிஸ்டர் பண்ணுங்க. மேலும் Nikah Elite தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க இன்னைக்கான வரன் என்னன்னு பார்க்கலாம்.
ஃபைசுன்சா என்ற மணமகளுக்கு உயர்தர கல்வி கற்ற, நல்ல மார்க்கப்பற்றுள்ள, நல்ல குடும்ப பின்னணி அமைந்த மணமகன் தேவை. இந்த மணமகளின் சுய விவரம்: இவங்களோட பெயர் ஃபைசுன்சா, வயது முப்பது, உயரம் ஃபைவ் பாயிண்ட் ஃபோர் ஃபீட், திருமணம் ஆகாதவர். இவங்களோட கல்வி M Arch M Arch Gold Medal, University College of London, U K. இவங்களோட job architect in Foster and Partner. இவங்களோட ஆண்டு வருமானம் நாற்பத்தையாயிரம் ஜிபிபி.
இவங்களோட தந்தையோட ஜாப் ரிட்டையர்ட் ரயில்வே எம்ப்ளாய்டு. தாயின் ஜாப் டியூஷன் சென்டர் வச்சுருக்காங்க. இந்த மணமகளுக்கு நல்ல குடும்ப பின்னணி அமைந்த உயர் கல்வி கற்ற மணமகன் தேவை. இந்த மணமகளோட ப்ரொஃபைல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Nikah Elite மூலமாக தொடர்பு கொண்டு மேலதிக தகவல்களை பெற்றுக்கொள்ளுங்க. Nikah Elite முஸ்லிம்களுக்கான ஒரு பிரீமியர் தளம். Nikah Elite மூலம் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுவதன் மூலம் உங்களுக்கான சரியான துணையை அமைத்து கொள்ளலாம். Nikah Elite உறுதிமிக்க நம்பகமான முஸ்லிம்களுக்கான ஒரு பிரீமியர் தளம். மேலும் திருமணமாகாத சகோதர சகோதரிகளுக்கு இறைவன் Nikah Elite மூலமாக திருமண பந்தத்தை ஏற்படுத்தி தருவானாக. வசலாம்.